வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் ஹாப்பி நவராத்திரி. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். அடுத்தடுத்து வரக்கூடிய எப்போ எபிசோட்ஸ் அப்லோட் ஆகிறது எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாரும் இதை கேட்டு பயன்பெற வேண்டும். அம்பாளுடைய பரிபூரண அனுகிரகத்துக்கு பாத்திரமாக வேண்டும்ங்கிறது தான் அடியனுடைய ஒரே ஒரு குறிக்கோள். Thank you. இன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய 37, 38 பார்க்க போகிறோம். மகாகணபதியினுடைய பரம கிருப்பையினாலும் குரு கட்டாட்சத்தினாலும் அம்பாளுடைய பரம கிருப்பையினாலும் நாம் இதை சேவிச்சுட்டு வரோம். குலாங்கனா குலாந்தஸ்தா கௌலினி குலயோகினி அகுலா சமயாந்தஸ்தா சமயாச்சார தத்பரா. எல்லாமே செப்பரேட் நாமா. குலாங்கனா, குலாந்தஸ்தா, கௌலினி, குலயோகினி எல்லாமே செப்பரேட் நாமா. அதே மாதிரி அகுலா சமயாந்தஸ்தா சமயாச்சார தத்பரா. ஏன்னா நாமா பிரிக்க தெரியணும். அப்பதான் நம்ம சகஸ்ரநாமாவளியா அர்ச்சனை பண்ணும்போது கரெக்டாக தெரிய வரும் நமக்கு. முதல் நாம குலாங்கனா, குல அங்கனா, அதாவது குலத்தின் பெருமைகளையும் குலத்தின் ரகசியங்களையும் நல்ல விதத்தில் காப்பாற்றக்கூடிய ஒரு குலஸ்திரியாக இருப்பவள். எப்படி ஒரு பதிவிரதா தர்மத்துல ஒரு ஸ்திரீ தன்னுடைய குலப்பெருமைகளை வெளியில் அதாவது போக விடாமல் எப்படி காப்பாற்றுகின்றாளோ அதுபோல பதிவிரதையான தேவி மற்ற யார் கண்ணிலும் படாமல் அப்படின்னாக்க நம்மளை என்ன பண்ணிடுறா, மாயை என்கின்ற அந்த அவித்யான அந்த திரையினால தன்னை மறைச்சுக்கிறா. ஒரு குலஸ்திரீ எப்படி அதாவது மறைந்திருந்து தன்னுடைய பெருமையை வெளிப்படுத்துவாளோ அதுபோல நம்மளை மாயை என்னும் அந்த அவித்தியினால மறைச்சிடுறா. அப்ப ஏன்னா ரகசியமா பார்த்தோம்னா தேவியினுடைய ஸ்ரீவித்யா ரகசியம் இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த வித்தியைன்னு பார்த்துருக்கோம். அந்த ஸ்ரீவித்தியை வந்து ரொம்ப ரொம்ப ரகசியமான குஹ்யமானது. அப்படி எல்லாருக்கும் சாதாரணமா அது கிடைச்சிருமா அப்படின்னு சொன்னா கிடைச்சிராது. அப்படி அதை அதாவது அசாதாரணமாக அதை வெளியில் விடாமல் ஒரு குலஸ்திரியை போல அதை கட்டி காப்பாற்றுகின்றாள். ஸ்ரீவித்யைங்கிறது ரகசியமாக காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு இது தீட்சை. அதை எல்லாருக்கும் அப்படியே கொடுத்துடலாமா அப்படின்னாக்க அது தீட்சை எடுத்தவர்கள் மாத்திரமே உபாசிக்கக்கூடிய ஒரு ரகசியமானது. அப்போ ஒரு ஸ்திரீ எப்படி பிறர் கண்களில் படாத வண்ணம் தன்னை மறைத்து கொண்டு தன்னுடைய குலப்பெருமையை காப்பாற்றுகின்றாளோ அதுபோல தேவியினுடைய உயர்ந்த வித்யான ஸ்ரீவித்யானது அதுபோல காப்பாற்றப்படுகின்றது. குலாந்தஸ்தா, குலத்தின் அந்த ஸ்தா, தேவி அந்த குலத்தின் உள்ளே உறைபவள். குலம்னாக்கா இந்த இடத்துல குண்டலினின்னு வச்சுக்கலாம், ஆர் மானமாய மேத்ரு அப்படிங்கிறது சொல்லக்கூடிய மாத்ரு மான மேய அப்படின்னு மூன்று சொல்லக்கூடிய திருப்படியாக இருக்கக்கூடிய அதையும் குலம்னு சொல்லிட்டு சொல்லிக்கலாம். அப்ப குலம்ங்கிறது சுஷும்னா நாடிக்கும் இன்னொரு பேர் இருக்கு. அப்ப அதனுள் உரைபவள். ஏன்னா அந்த குண்டலினி சக்தி எப்படி மேலே ஏறும் நம்ம ஆல்ரெடி போன ஸ்லோகத்துல பார்த்தோம். அந்த குண்டலினி சக்தியானது சுஷும்னா என்ற நாடி வழியா தான் மேலே ஏறுறதுன்னு பார்த்தோம். அப்ப சுஷும்னாக்கும் குலம்ங்கிற ஒரு பேர் இருக்கு. அதுதான் ரகசியம் இதுல. கௌலினி, கௌலினா சிவனும் சக்தியும் ஒருங்கிணைந்த அந்த சொரூபத்துக்கு பேரு கௌலினின்னு பேரு. ஏன்னா குலம்ங்கிறது எப்பொழுதுமே சக்தியோட வடிவமாக இருக்கிறதுனால அது சலனமாக இருக்கக்கூடியது. அகுலம்ங்கிறது சிவன். அப்ப அந்த சிவன் எப்படி இருக்கக்கூடியவர்? எப்பொழுதுமே தியான நிரதராக அசைவற்று இருக்கக்கூடிய அந்த சிவன். அப்ப அந்த சக்தியும் சிவனும் சேர வேண்டும் அப்படின்னாக்க இந்த அசையக்கூடிய குலம்தான் போய் அகுலத்தை சேர வேண்டும். அப்படி இந்த அசைந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சக்தியானது அசையாமல் இருக்கக்கூடிய அந்த அகுலத்தை சேர்றதையும் கௌலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்போ அதனால் கௌலினி அப்படின்னு தேவிக்கு பேர். கௌலினி குலயோகினி. அது இன்னும் கௌலினிக்கு இன்னொரு அர்த்தம் கூட இருக்கு. அதாவது வாக்தேவிகள்ல இயற்றிய இந்த சகஸ்ரநாமம் இருக்கு இல்லையா, அதுல ஒரு வாக்தேவியனுடைய திருநாமமும் கௌலினிங்கிற ஒரு ரகசியமும் இருக்கு. அடுத்தது குலயோகினி, குலத்துடன் தொடர்பு கொண்டவள். குலம்னா நம்ம பார்த்துட்டோம், அதாவது மூலாதாரத்தில் உரையக்கூடிய அந்த குண்டலினி சக்திக்கு குலம்ங்கிற ஒரு பேர் இருக்கு. அப்ப அந்த மூலாதாரத்துடன் இணைந்திருக்கக்கூடிய அந்த 6 சக்கரங்களுடனும் தொடர்பு கொண்டு சக்தியாக இருப்பவள் அப்படின்னாக்க இந்த ஸ்ரீசக்கர வடிவில தேவி இருக்கா இல்லையா, யந்திர ரூபத்துல, அந்த தேவியை வழிபடுவதற்கு குலாச்சாரத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்தவள் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். அகுலா, குலம்னு பார்த்துட்டோம். இப்போ அ குலா அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டா வரக்கூடியது, குலத்திற்கு அப்பாற்பட்டவள். அவ்வளவுதான் தேவியா அப்படின்னு சொன்னாக்கா எதுலேயுமே தேவியை கொண்டு வர முடியாது. அந்த மாதிரி எல்லாவற்றிற்கும் அதீதமாக நிற்கக்கூடிய சக்தி. அப்போ இந்த சுஷும்னா நாடி இருக்கு இல்லையா, அதனுடைய உச்சியில் இருக்கக்கூடிய அந்த சகசிரார கமலத்துக்கும் அகுலம்னு பேர். சுஷும்னா நாடி நம்முடைய முதுகு தண்டுவடத்துல அந்த கீழ் பகுதியில இருக்கு. அது அப்ப அந்த சுஷும்னா மேல ஏறி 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 குண்டலினி சக்தி போகும்போது அது எங்க போய் சேர்றது? சகசிராரத்தை போய் சேர்கின்றது. அந்த இடத்திற்கு அகுலம்னு சொல்லிட்டு பேர்.
இன்னொன்னு, குலம் அற்றவள். இதுதான் ரகசியம். குலம் அற்றவள், அவள் என்ன ஆதி அந்தம் இல்லாதவள் இல்லையா? அனாதின்னு பாக்குறோம். ஆதி அந்தம் அவளுக்கு நம்மள மாதிரி அம்மா அப்பா வம்சம் குலம் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா எதுவும் கிடையாது. ஏன்னா அவள் எப்ப தோன்றினால் அவளுக்கு மறைவுங்கிறது, ஏன்னா பிறப்புன்னு ஒண்ணு இருந்துனாதான் இறப்புங்கிறது ஒண்ணு உண்டு. அப்ப அதனால பிறப்பும் கிடையாது இறப்பும், அஜான்னு கூட வரும் சகஸ்ரநாமத்துல இன்னொரு பேர். அது மாதிரி அவளுக்கு ஒரு வம்சமோ குலமோ அம்மா அப்பாவோ எதுவும் இல்லாததால் அவள் அகுலா. அதுதான் ரகசியம் இதுல. அகுலா சமயாந்தஸ்தா, சமய அந்தஸ்தா. சமயம்ங்கிறது நாம மானசீகமாக வழிபடக்கூடிய அந்த ஸ்ரீசக்கர பூஜை. இந்த சிவனும் சக்தியும் சமானமாக இருப்பதாலும் சமயான்னு ஒரு பேர் உண்டு அவளுக்கு. சக்திக்கு சமயான்னு ஒரு பேர். சமயாங்கிறது நார்மலி நீங்க பெண் குழந்தைகளோட பேர் கூட கேட்டிருக்கலாம். அதுல சிவனுக்கு சமமாக இருப்பதால் அவளுக்கு சமயா அப்படின்னு பேர். அந்த அப்படின்னாக்க ஸ்வரூபம்னு பேர். சமய அந்த, அந்தன்னா ஸ்வரூபம். அப்போ இந்த சிவனுக்கு இணையான, சிவனுக்கு சமமான, சிவான்னு பாக்குறோம், பைரவர்னா பைரவின்னு பாக்குறோம். அப்படி எல்லாத்துலயுமே அவளுக்கு சிவனுக்கு இணையாக என்னென்னலாம் பேர் இருக்கோ அது போல அதற்கு சமமாக உள்ள எல்லா ஸ்தானமும் இருப்பதால் சமய அந்த ஸ்தா. சமயாச்சார தத்பரா, சமயாச்சாரத்தில் தத்பரான ஈடுபாடு உள்ளவள். சமயாச்சாரம்னா என்னன்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுப்போம். அதாவது பாஹ்ய பூஜை, வெளியில நம்ம வெளிமுகமாக செய்யக்கூடிய அந்த பூஜைகள்ல நாம என்ன பண்றோம், நிறைய சாதனங்களை உபயோகப்படுத்தி பண்றோம். அதுவே அந்தர்முகமாக செய்யக்கூடிய அந்த பூஜையில் ஸ்ரீசக்கரத்தையே தன்னோட சரீரமாக பாவித்து சிவசக்தி ஐக்கியத்தை அந்த உணர்ந்து குரு மூலமாக, அதாவது மூலாதாரத்திலேருந்து ஒரு ஒரு ஆதார சக்கரங்களாக தேவிய ஆவரணம் பண்ணி பண்ணி பண்ணி, ஏன்னா அந்த 9 ஆவரணமே நம்முடைய சரீரம் தான். அப்ப இந்த 6 ஆதார சக்கரங்களையே அந்த 9 ஆவரணமாக வைத்து ஒரு ஒரு ஆவரணமாக முன்னேறி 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 சகசிராரம் வரும்போது சிவனையும் சக்தியும் இணைந்திருக்கக்கூடிய அந்த ஸ்வரூபத்தில் வழிபட்டு திளைத்து போகக்கூடிய அந்த உபாசகன். அப்போ இந்த இடத்துல அதுபோல அந்தர்முகமாக அந்த செய்யக்கூடிய அந்த பூஜையில் சமயாச்சாரம், அதை பின்பற்றக்கூடிய அந்த வழிமுறை வந்து சமயாச்சாரம்னு பேர். அதில் ஈடுபாடு உடையவள். அடுத்தது 38வது ஸ்லோகம். மூலாதாரைக நிலையா பிரம்ம கிரந்தி விபேதினி மணிபூராந்தருதிதா விஷ்ணு கிரந்தி விபேதினி அப்படிங்கும்போது மூலாதாரைக்க நிலையா அப்படிங்கிறது ஒரு நாம, பிரம்ம கிரந்தி விபேதினிங்கிறது ஒரு நாம. அதே போல மணிப்பூராந்தருதித்தாங்கிறது ஒரு நாம, விஷ்ணு கிரந்தி விபேதினிங்கிறது ஒரு நாம. மூலாதாரைக்க நிலையா, மூலத்தையே தன்னுடைய ஆதாரமாக, தன்னுடைய முக்கிய வசிப்பிடமாக, இருப்பிடமாக கொண்டவள். சரீரத்தினுடைய முதுகெலும்பு இருக்கு இல்லையா, அது வந்து மேருதண்டம்னு பேர் அதுக்கு. அதுல நம்ம இப்பதான் பார்த்தோம், சுஷும்னா நாடிங்கிறது அதனுடைய நடுவில் ஓடக்கூடிய அந்த நாடி. அப்போ மூலாதாரம்ங்கிறது அதனுடைய அடியில் இருக்கக்கூடிய அந்த சக்கரம். அந்த மூலாதாரத்தையே தன்னுடைய மூலாதார பத்மம்னு கூட சொல்லலாம். மூலாதார ஏக நிலைய, ஏகமாக கொண்டு அதில் வசிப்பவள். அங்க குலகுண்டலம்னு இருக்கு, அந்த இடத்துல தேவி வாசம் பண்றான்னு சொல்லுவாங்க. அதாவது குண்டலினி சக்திக்கு ஆதாரமாக இருப்பதாலும் சுஷும்னா நாடிக்கு ஆதாரமாக இருப்பதாலும் அதற்கு மூல ஆதாரம், அதுதான் மூலாதாரம் அப்படின்னு பார்க்கணும். அதையே ஏக்கமாக நிலையம்னா இருப்பிடம் வசிப்பிடம் கொண்டவள் பிரம்ம கிரந்தி விபேதினி. அப்போ பிரம்ம கிரந்திங்கிறது மொத்தம் 6 சக்கரங்கள் பார்க்குறோம் இல்லையா, ரெண்டு ரெண்டு சக்கரங்கள் சேர்ந்தது ஒரு கண்டம்னு பேர். அதை மூணா பிரிக்கிறோம், அக்னி, சூரிய, சந்திர அப்படின்னு 3 கண்டங்களா பிரிக்கிறோம். அதாவது 6 ஆதார சக்கரங்கள், ரெண்டு ரெண்டு ஆதார சக்கரங்களுக்கு ஒரு கண்டம்னு பேரு. அது அப்ப 3 வரும். அப்ப 3 அக்னி, சூரிய, சந்திர, சரியா? அப்படி அந்த அக்னி கண்டமாக இருக்கக்கூடிய அந்த மூலாதாரம். அப்ப அந்த இடத்துல என்ன இருக்கு? கிரந்தி அப்படின்னா, கிரந்தினாக்க முடிச்சு, முடிச்சுன்னு வச்சுக்கலாம், இல்ல ஒரு நல்ல ஒரு த்ரெட்டுன்னு கூட வச்சுக்கலாம். அது எதற்காக அப்படின்னு சொன்னாக்க, இந்த குண்டலினி சக்தியானது மேலெழும்பி செல்லும் போது அது கீழே இறங்காமலும் பார்த்துக்கணும், ரொம்ப ஸ்பீட்ல மேலே போயிடாமலும் பார்த்துக்கணும். ரெண்டுமே அபகடம், அதாவது ஆபத்து. ரொம்ப சரசரன்னு ஏறி போயிட்டாலும் அதை தாங்கக்கூடிய அளவிற்கு அந்த சாதகனுக்கு சக்தி இருக்கணும் இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருடைய உபாசனை மாதிரி ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால அது ரொம்ப ஃபாஸ்டாவும் ஏறி போகக்கூடாது. சரி, ஏறின சக்தி டொக்குன்னு கீழே இறங்கிடுத்துனாலும் அது வேஸ்டா போயிடுமே அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல ஜஸ்ட் அந்த கிரந்தி அப்படி பிளந்ததுன்னா திரும்ப அது மூடிக்குமா. அது போல ஒரு ஒரு முடிச்சு, ஒரு ஒரு கண்டத்திலும் ஒரு முடிச்சு இருக்கு. அப்ப இந்த குண்டலினி சக்தி ஏறுறதுக்கும் அது உபயோகமா இருக்கு, இறங்காமல் அதை பாதுகாக்கவும் செய்கின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அப்படி இந்த பிரம்ம கிரந்தியை பேதம் விபேதினா அதை அப்படியே பொழந்துன்னு போறாளாம். அப்படியே போயிட்டு மெதுவா முடிச்சவுத்து அப்படிலாம் கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், குண்டலினிங்கிறது ஒரு சர்ப்பத்தை போல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம், சர சர சரன்னு ஏறக்கூடியது. அப்படிங்கும்போது அப்படி மெதுவா போய் அதை அப்படி மெதுவா அவுத்து அப்படிலாம் பண்ணுமானா பண்ணாது. அதை அப்படியே விபேதினி அதை சொல்லும் போதே எப்படி இருக்கணும், அந்த நாமாவுடைய வீரியம் தெரியணும். அந்த மாதிரி அதை அப்படியே பிளந்து கொண்டு அப்படியே போயிட்டு சரக்குன்னு அதை கிழிச்சுன்னு போறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்படியே பிளந்துன்னு போயிட்டு அடுத்த கண்டத்துக்கு தேவி போறா. அப்ப இந்த இடத்துல அந்த படைப்பு தொழிலை கொண்ட அந்த சிருஷ்டி அப்ப இது மேலே ஏறி போகும்போது அந்த பிரம்ம கிரந்தியை தொலைச்சின் மேலே போயாச்சுன்னா அதை செய்யக்கூடிய சாதகன் சிருஷ்டிங்கிற அந்த வாசனையிலிருந்து அவன் விடுபட்டு நிற்கின்றான். அதுதான் ரொம்ப முக்கியமான ரகசியம் இந்த இடத்துல. ஸோ மூலாதாரைக நிலையா பிரம்ம கிரந்தி விபேதினி. அடுத்தது மணிபூராந்தருதிதா. அங்கேருந்து சுவாதிஷ்டானத்தை இப்ப விட்டாச்சு. ஏன்னா ரெண்டு ரெண்டு சக்கரங்கள் சேர்ந்துதான் ஒரு கண்டம்னு பார்த்துட்டோம் நம்ம முதல்லயே. இப்ப இந்த இடத்துல மணிபூராந்தம், அது அந்த சுவாதிஷ்டானத்தை விட்டுட்டு டைரக்டா மணிபூரகத்துக்கு போறது. அப்படின்னாக்க இந்த இடத்துல இங்க 10 இதழுள்ள தாமரை மணிபூரகம்னு பேரு. அந்த மணிபூரகத்துல அம்பாள் அதுல இருந்து இந்த சுஷும்னா நாடி என்ன பண்றது, அடுத்த சக்கரத்தை பிளந்தன் போகக்கூடிய அந்த மணிபூரகம். அதுல இங்க வந்து ஸ்திதி, இது விஷ்ணுவனுடைய ஸ்தானம். அப்போ விஷ்ணு கிரந்தி விபேதினி, அந்த மணிப்பூரகத்திலிருந்து வெளியில வரக்கூடிய அந்த குண்டலினி சக்தியானது அதுல இருந்து கிளம்பி அநாகதத்துக்கு போறது. அநாகதத்துக்கு போகும்போது அந்த அநாகத சக்கரத்தையும் தாண்டி விசுத்திக்கு போயிடும். அப்படி போகும்போது அதற்கு விஷ்ணு கிரந்தின்னு பேரு. அப்படின்னா என்ன, விஷ்ணு செய்யக்கூடிய தொழில் என்ன, ஸ்திதி, பரிபாலனம் பண்ணக்கூடியவர். அப்படின்னா அந்த ஸ்திதிங்கிற அந்த வாசனையிலிருந்தும் அதை உபாசனை பண்ணக்கூடிய அந்த சாதகன் விடுபட்டு நிற்கின்றான். ஒரு ஒரு முடிச்சாக பிளக்கும் போது அப்படின்னா என்ன, முடிச்சுங்கிறது நம்முடைய கர்ம பந்தங்கள், நம்முடைய வாசனாஸ். அப்ப அந்த முடிச்சுக்கள் ஒண்ணுன்னா ஒண்ணு கிடையாது, கோடிக்கணக்கான முடிச்சிருக்கு அந்த இடத்துல. அத ஒண்ணு ரெண்டு அவுத்துட்டு போறதுன்னா எந்த யுகத்துல போய் சேர்றது நம்ம? அதனால தேவி அவளுடைய பரம அனுகிரகத்தினால் அதை என்ன பண்றா, பிளக்கறாத. அப்படின்னா என்ன, ஒரு பெரிய மலையை வந்து கோடாரியை வச்சு வெட்டி சாய்க்க முடியுமானா முடியாது. அதுக்குன்னு சில உபகரணங்கள் இருக்கு, அதை வச்சு ஒரே நிமிஷத்துல தகர்க்கிற மாதிரி இந்த இடத்துல தேவி நம்முடைய கர்ம வாசனைகளை பிளந்து கொண்டு அப்படின்னா அதனை எல்லாம் இல்லாமல் ஆக்கிவிட்டு சாதகனை முன்னேற்றி கொண்டு போகின்றாள். இந்த எபிசோட்ல கொஞ்சம் கூட டைம் எடுத்துக்கலாம், ஏன்னா 3 இது கண்டத்தை பார்க்கணும், ஒன்னா பார்த்துடலாம். அடுத்தது ஆக்ஞா சக்கராந்தராலஸ்தா ருத்ர கிரந்தி விபேதினி சஹசிராராம் புஜாரூடா சுதாசாராபிவர்ஷினி. ஆக்ஞா சக்கராந்தராலஸ்தா, இப்ப இங்கேருந்து ஆக்ஞைக்கு போயாச்சு. எங்கேருந்து விசுத்தியும் தாண்டி ஆக்ஞாக்கு போயாச்சு, அந்த சுஷும்னா நாடி. அப்படி போகும்போது ஆக்ஞா யாருடைய ஸ்தானம், குருவினுடைய ஸ்தானம். ஆக்ஞானாலே குருவினுடைய ஆக்ஞா. அப்போ மன கட்டுப்பாடு, மன நிகிரகம்னு பேரு. மன நிகிரகத்தை இது பாலிக்கக்கூடியது. இங்க என்ன இருக்கு, ருத்ர கிரந்தி விபேதினி. அப்போ அந்த விசுத்தியிலிருந்து ஆக்ஞைக்கு போகக்கூடியது அந்த சகசிராரத்துக்கும் நடுவுல அப்படின்னா இன்னும் மேலே ஏறி போறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன அந்த எல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் சின்ன சின்னதுன்னா நம்ம சின்னதுன்னா பேச்சுக்கு தான் சொல்றோம், அது எல்லாத்தையும் அப்படின்னா இந்த சம்சாரத்தில் இந்த இகலோக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை அந்த முடிச்சுகளையும் கர்ம வாசனைகளையும் தேவி கடத்துவிப்பவள். அதையெல்லாம் இல்லாமலாக்கி நம்மை மூலாதாரத்திலிருந்து எங்க கூட்டின்னு போறா இப்போ? சகசிராரம் வரைக்கும் கூட்டி கொண்டு போகக்கூடியவள். ஸோ முதல் கண்டம் அக்னி கண்டம், ரெண்டாவது சூரிய கண்டம், மூணாவது சந்திரம். அப்ப அந்த மூன்று கண்டங்களில் உள்ள வாசனைகளை பிளந்து கொண்டு தேவி நம்மை சகசிராரத்திற்கு அழைத்து கொண்டு போகின்றாள். சகசிராராம் அம்புஜ ஆரூடா. சகசிராராம்புஜ ஆரூடாங்கிறது எப்படி இருக்கு? அதாவது பிரம்ம கிரந்தி விபேதினி. சகசிராத்துல 1000 இதழுள்ள தாமரைன்னு ஒரு பேருக்கு தான் சொல்றோம். அப்படின்னா சகசிராரம்ங்கிறது கோடிக்கணக்கான இதழுள்ள தாமரைகள். ஏன்னா நம்முடைய பிரெயினோட அந்த இதுவே பார்த்தா நிறைய நர்வ் கனெக்ட் ஆயிருக்கும். அதாவது தனு கணக்கிலே வராது, அவ்வளவு கவுண்ட்லெஸ். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பிரம்ம கிரந்த் அது சகசிரா அம்புஜ ஆரூட. அம்புஜம்னா பத்மம் எல்லாருக்கும் தெரியும். ஆரூடம்னா அங்க வாசம் பண்ணுங்க சந்திர மண்டலம். அப்போ இங்க அக்னி சூரிய சந்திரம். அப்ப அந்த சந்திர மண்டலம் இங்க வந்தாச்சு. சந்திரனால என்ன? குளிர்ச்சி. தாபங்கள் எல்லாம் அந்த தபிக்கிறது எல்லாம் அடங்கி போய் மனசு அப்படி குளிர்ந்து போய் எல்லாம் லயித்து போகக்கூடிய அந்த ஒரு நிலை. அப்ப என்ன பண்றா தேவி? சுதாசாராபிவர்ஷினி. சகசிர பத்மத்துல வந்ததும் சந்திரமண்டலம் அங்க என்ன பண்ற? அமிர்தத்தை எல்லா நாடிகள் வழியாகவும் சுதா ஆச்சாராம் அப்படின்னாக்க, ஆச்சாரம்னா பெரிய மழை, கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது இல்லையா மழை, அது போல பிரவாகமாக தேவியினுடைய அனுகிரகம் ஒவ்வொரு நாடி நரம்புகளிலும் விவரிக்க முடியாத ஆனந்தத்தை கொடுத்து அது சரீரத்தை குளிர்விக்கும். அப்போ சுதா சாராபி வர்ஷினி, வர்ஷிக்கிறாளாம் அப்படி. சுதா சாராபி வர்ஷினினா அப்படி ஒரு டிராப் ரெண்டு டிராப் இல்லை, ஒரு பெருமழை பெய்தால் எப்படி இருக்குமோ அது போல நம்முடைய சரீரம், அதாவது சகசிராரத்திலேருந்து கீழ் நோக்கி வரக்கூடிய அத்தனை நாடி நரம்புகளிலும் அந்த தேவியினுடைய அமிர்த மழையை அவள் வர்ஷிக்கின்றாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதி அற்புதமான இது 37, 38, 39. அறிவோம் அவளின் 1000 நாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை. வாழ்க வளமுடன்.